பேணுதல். இமாம் அஹமது பின் ஹம்பல் ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு சந்தர்ப்பத்துல 3 நாள் அவங்க சாப்பிடல. அந்த அளவுக்கு வறுமை, எதுவுமே இல்லாம 3 நாளாக சாப்பிடல. 4வது நாள் அவங்க தன்னுடைய நண்பரிடத்துல சொன்னாங்க, ஏதாவது எனக்கு நீங்க கடனாகவாவது ஏதாவது வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவருடைய நண்பரும் இமாம் 3 நாளா சாப்பிடல, 4வது நாள் சரி யார்ட்டையோ கடனை வாங்கி ஒரு ரொட்டி வேகமாக வேக வைத்து சுட்டு கொண்டு வந்துட்டார். இப்ப இமாம் அவர்களுக்கு முன்னால 3 நாள் சாப்பிடாம இருந்தா எவ்வளவு கடுமையான பசி இருக்கும். அந்த ரொட்டியை கொண்டு வைக்கப்பட்டது. இமாம் கேட்டாங்க, இவ்வளவு வேகமாக ரொட்டி சுட முடியாது, எப்படி இருந்தாலும் அடுப்பை பற்ற வைத்து நிதானமாகத்தான் ரொட்டி சுடணும், இவ்வளவு வேகமா ரொட்டி சுட்டீங்களே எப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்ப அவங்க சொன்னாங்க, அந்த கொண்டு வந்தவர் சொன்னாங்க, ஒரு நபருடைய பேரு சொல்லி, சாலிஹன் சொல்லி ஒரு நபருடைய பேரு சொல்லி, அவருடைய வீட்டுல ஏற்கனவே அடுப்பு பற்ற வைக்கப்பட்டிருந்தது, நான் அந்த சூட்ல வேகமா அவங்களுக்கு ரொட்டியை சுட்டு கொண்டு வந்துட்டேன்னு சொன்னாங்க. இமாம் சொன்னாங்க, இந்த ரொட்டி வேண்டாம் எடுத்துருங்கன்னு சொல்லிட்டாங்க. நீங்க எந்த வீட்டு நபரை சொல்றீங்களோ அவர் அரசாங்கத்துல வேலை செய்யக்கூடியவர். எனக்கு தகவல் வந்துச்சு, அவர் அரசாங்க பொருளை தப்பா பயன்படுத்துறாரு. அரசாங்க பொருளை தவறா பயன்படுத்தக்கூடியவருடைய அடுப்பில் வேக வைக்கப்பட்ட ரொட்டி எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நாம தேர்தல் நேரத்துல அரசியல்வாதிகள் கொடுக்கிற அந்த காசை வாங்குறதுக்கு 1008 நியாயம் பேசுறோம். அது எனக்கு நம்ம காசு தான், அது நாம கொடுக்கிற வரிதான் அது என்றெல்லாம் அதுக்கு நியாயப்படுத்துறதுக்கு பல வியாக்கியானங்கள். இமாம் அவர்கள் சொன்னாங்க, அவர் அரசாங்க பணத்தை தவறாக பயன்படுத்தக்கூடியவர், அவருடைய வீட்டில எரியக்கூடிய அந்த நெருப்புல சுடப்பட்ட ரொட்டி அது எனக்கு ஹராம்னா அதை சாப்பிட முடியாது. 3 நாள் பசிக்கு பிறகு அந்த ரொட்டி இமாம் அவர்கள் தூக்கி வீசுறாங்க. இது அந்த காலத்துல இருந்த நல்லோர்களுடைய உச்சகட்டமான பேணுதல். ஆக இன்றைக்கு பேணுதல் தான் நம்முடைய வாழ்க்கையில இல்ல, நம்முடைய துவாக்களும் ஏற்றுக்கொள்ளப்படுவது கிடையாது. ஒரு முஸ்லிம் இடத்துல 4 பண்புகள் இருந்துச்சுன்னு சொன்னா அவன் வேற எதை பத்தியும் கவலைப்பட தேவையில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, 4 விஷயங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க எதை பத்தியும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அந்த 4 என்ன? ஒன்று, அமானிதத்தை பேணுவது, அமானிதத்தை பேணுதல். இரண்டாவது சிதுக்கு ஹதீஸ், எப்ப பேசினாலும் உண்மை பேசுவது, பொய் பேசாமல் இருப்பது. மூணாவது ஹுஸ்னுல் குலுக், நல்ல குணங்களை கடைபிடிப்பது. நாலாவது இஃபத்து துஆம், உணவில் உண்ணக்கூடிய உணவில் பேணுதலை கடைபிடிப்பது. இந்த 4 விஷயம் உங்கள்கிட்ட இருந்துச்சு, மார்க்கத்துல உங்கள்கிட்ட வேற எதுவும் இல்லாட்டாலும் கவலைப்பட தேவையில்லை. 4 சிறந்த பண்புகள்: அமானிதத்தை காப்பது, உண்மை பேசுவது, நற்குணங்களை கடைபிடிப்பது, உண்ணுவதில் பேணுதல், சாப்பாட்டுல பேணுதல். இன்னைக்கு நாம ஹலால ஹராம ஹலால் ஆக்குறதுக்கு பல வழிகளை பல தந்திரங்களை கையாளுறோம் பல விதத்துல. இன்னைக்கு நம்மள்ட்ட பேணுதல் எந்த நிலையில இருக்குதுன்னு சொன்னா, ஒருத்தர் ஹராமான வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு அஜித் அன்பளிப்பு கொடுக்கலாமா, ஹராமான வீட்டுல சாப்பிட்டுட்டு ஸ்வீட்டை கொடுக்கலாமா? இந்த கேள்விக்கு பதில் இதுவரைக்கும் எனக்கு கிடைச்சதே இல்லை. ஆனா வந்துகிட்டே தான் இருக்குது. சாப்பிட்டாகணுங்க, சொந்தக்காரங்க ஹராமான தொழில், ஹராமான வருமானங்கள் இருந்தா ஒரே தீர்வு தான். அவர்கிட்ட தெளிவா சொல்லலாம், உங்களை நேசிக்கிறேன், உங்க சாப்பாட்டை வெறுக்கிறேன், உங்க மீது அன்பு இருக்குது எனக்கு, நான் உங்களை மதிக்கிறேன், உங்க வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுறேன், உங்களுக்கு சலாம் சொல்றேன், உங்கள்கிட்ட அன்பா பேசுறேன், இது எல்லாம் என்னால முடியும். ஆனா உங்க டீயை சாப்பிட முடியாது, நீங்க தர்ற சாப்பாடை சாப்பிட முடியாது, ஆனா உங்களை நேசிக்கிறேன். இந்த ஒரு வார்த்தை தான் பதிலா இருக்க முடியுமே தவிர, சாப்பிட்டு போட்டு காசை கொடுக்கறது, சாப்பிட்டுட்டு ஸ்வீட்டை கொடுக்கறது, இதெல்லாம் மார்க்கத்துல சொல்லப்பட்ட தீர்வுகளே கிடையாது. இதை கொண்டு எந்த ஹராமும் ஹலால் ஆகிவிட போறதும் கிடையாது. நான் சொன்ன இமாம் அஹமது ஒரு அரசாங்க பணத்துல மோசடி செய்யக்கூடியவருடைய வீட்டுல எரியிற எருப்பெல்லாம் சுடப்பட்ட ரொட்டியை வேணாம்னு சொன்னாங்க. முழுக்க வட்டி வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அவங்க வீட்டுல போய் சாப்பிட்டு போட்டு காசு கொடுத்தா சரியாயிடும். இது எப்படி சரியாகும்? எனவே அன்பிற்குரியவர்களே, இந்த பேணுதலான வாழ்க்கை தான் முஸ்லிம்களிடத்துல ஆக கஷ்டமாக நாம் இன்றைக்கு பார்க்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, மார்க்கங்கிறதே இந்த பேணுதலுக்கு பெயர் தான். அப்படியானால் இந்த பேணுதல் நம்மிடத்துல இல்ல, பல வகையில ஹராமான வருமானங்களை சாப்பிட ஆரம்பித்துட்டோம்.